சென்னை ராயப்பேட்டையில் உள்ள தலைமை அலுவலகத்தில் அதிமுக தொகுதி பங்கீடு குழு கூட்டம் இன்று நடைபெறவுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ரேவதியிடம் கேட்டு பெறலாம். ரேவதி, வணக்கம். இது தொடர்பான விவரங்கள்.
வணக்கம் பிரகாஷ். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரக்கூடிய நிலையில் பல்வேறு அரசியல் கட்சிகளும் தங்களது தேர்தலுக்கான பணிகளை தொடங்கியிருக்கின்றன. குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரை பிரதான கட்சிகளாக இருக்கக்கூடிய அதிமுக, திமுக, பாஜக போன்ற பல்வேறு கட்சிகளும் தங்களது தேர்தல் பணிகளை தயாரித்திருக்கக்கூடிய நிலையில் சென்னை ராயப்பேட்டையில் இருக்கக்கூடிய அதிமுக தலைமை அலுவலகமாக இருக்கக்கூடிய எம்ஜிஆர் மாளிகையில் நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கவுள்ள நிலையில் அதிமுக சார்பில் இன்றைய தினம் தொகுதி பங்கீட்டு குழு கூட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த தொகுதி பங்கீட்டு குழுவை பொறுத்தவரை ஏற்கனவே இந்த குழுக்களானது பிரிக்கப்பட்டு அறிவிப்பானது வெளியிடப்பட்டது. குறிப்பாக தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழு, தொகுதி பங்கீட்டு குழு, விளம்பர குழு, பிரச்சார குழு போன்ற குழுக்களானது பிரிக்கப்பட்டிருந்தது. ஒவ்வொரு குழுவிலும் குழுக்கான உறுப்பினர்களும் பிரிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இன்றைய தினம் இருக்கக்கூடிய தொகுதி பங்கீட்டு குழுவை பொறுத்தவரை அதிமுக முன்னாள் அமைச்சராக இருக்கக்கூடிய KP Munusamy, Dindigul Srinivasan, Thangamani, SP Velumani மற்றும் பெஞ்சமின் உள்ளிட்ட 5 பேர் கொண்ட இந்த குழு ஆனது இன்றைய தினம் கூடியிருக்கிறது. இந்த நிலையில் தொகுதி பங்கீட்டு குறித்த பேச்சுவார்த்தையானது இன்று தொடர்ச்சியாக நடைபெற ஆரம்பித்திருக்கிறது. முதல் கூட்டமானது இன்றைய தினம் நடைபெற்றிருக்கிறது. கூட்டணி கட்சிகளுடன் நடத்த வேண்டிய பேச்சுவார்த்தை, தொகுதி பங்கீடு உடன்படிக்கை குறித்து இந்த கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட இருப்பதாக திட்டமிடப்பட்டிருக்கிறது. அதிமுகவிற்கு எந்தெந்த தொகுதிகள் பலமுள்ளதாக இருக்கின்றன, எந்த தொகுதிகள் பலவீனமாக இருக்கின்றன, கூட்டணி கட்சிகளுக்கு எந்தெந்த தொகுதிகளை ஒதுக்கலாம் உள்ளிட்ட பல்வேறு ஆலோசனைகள் இந்த கூட்டத்தில் செய்ய இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த வாரத்தை பொறுத்தவரை அதிமுக தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் குழு கூட்டமானது கூடி ஆலோசனை நடத்தியிருந்தது குறிப்பிடத்தக்கதாக பார்க்கப்படுகிறது. கடந்த ஆண்டுகளை பொறுத்தவரை கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 2019ஆம் ஆண்டில் நடைபெற்றது பொறுத்தவரை பாஜக, பாமக, தேமுதிக, தமாக உள்ளிட்ட கட்சிகளுடன் கூட்டணியில் செயல்பட்டு அதிமுக தேர்தல் களம் கண்டிருந்தது. அந்த வகையை பொறுத்தவரை பாஜகவுடன் கூட்டணி முறிவு ஏற்பட்ட பிறகு அதிமுக பொதுச் செயலாளராக அதிகாரப்பூர்வமாக எடப்பாடி பழனிசாமியும் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறார். தொடர்ந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலை அதிமுக பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி எடுத்து நடத்தியிருக்கக்கூடிய நிலையில் அதிமுக தலைமையாக கொண்டு இந்த நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்க இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தையும் தொடர்ச்சியாக பல்வேறு இடங்களில் நடைபெற்று வரக்கூடிய நிலையில் இந்த கூட்டமானது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக பாமக, தேமுதிக உள்ளிட்ட கட்சிகளுடன் தொகுதி கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தைக்கு வாய்ப்பு இருப்பதாக கட்சி வட்டாரங்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டு வரக்கூடிய நிலையில் தொடர்ந்து இன்றைய தினம் அதிமுக சார்பில் மட்டுமே, அதாவது கே சாமி, திண்டுக்கல் சீனிவாசன், தங்கமணி, பெஞ்சமின் உள்ளிட்டோருடன் சேர்ந்து நடத்தக்கூடிய இந்த தொகுதி பங்கீட்டு குழு கூட்டமானது நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து இன்றைய தினமே விளம்பர கூட்டம் மற்றும் பிரச்சார குழு கூட்டம் உள்ளிட்டவையும் நடைபெற இருக்கின்றன. ஏற்கனவே நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழு அடுத்த மாதத்திலிருந்து ஒவ்வொரு மாவட்டமாக, அதாவது அந்த தொகுதிகளுக்கு சென்று அங்கிருக்கக்கூடிய என்னென்ன தேவைகள் இருக்கின்றன, என்னென்ன அறிக்கைகள் தயாரிக்க வேண்டும் என்பது குறித்து தகவல்களை சேகரித்து வந்து இந்த அறிக்கை தயாரிக்க பணியானது நடைபெற இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தேர்தல் பணிகள் படிப்படியாக நடைபெற்று வருகின்றன. அந்த வகையில் இன்றைய தினம் இந்த தொகுதி பங்கீட்டு குழு கூட்டமானது தற்பொழுது தொடங்கியிருக்கிறது. அதிமுக தலைமை அலுவலகமாக இருக்கக்கூடிய ராயப்பேட்டையில் உள்ள எம்ஜிஆர் மாளிகையில் இந்த கூட்டமானது தற்பொழுது நடைபெற்று வருகிறது.
சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் இன்று நாடாளுமன்ற தொகுதி பங்கீடு கூட்டமானது தொடங்கி நடைபெற்று வருகிறது. தொடர்பான முழுமையான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ரேவதி.